சகருடைய நேரத்தை பொறுத்தவரை கடைசி நேரம் வரைக்கும், பாங்கு சொல்ற வரைக்கும் இருந்து கடைசி நேரத்துல தண்ணி அள்ளி ஊத்தி என்பதை தவிர்த்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நோன்பு சகருடைய இதை முடிக்கணும் என்கிற நிலைக்கு வரணும். அதே மாதிரி இஃப்தாருடைய சந்தர்ப்பத்திலேயும் இஃப்தாருடைய நேரம் நமக்கு என்ன நேரம் குறிக்கப்படுகிறதோ அந்த நேரத்துல நோன்பு திறக்கணுமே தவிர முன்கூட்டியே நேரம் வருவதற்கு முன்பே நோன்பு திறப்பதை தவிர்க்கணும். அது மாதிரியான சதக்காக்கள், ஜக்காத்துகள், நம்முடைய அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒண்ணுக்கு ஏழாக, எழுபதாக, எழுநூறாக, ஏழாயிரமாக, அதை விட அதிகமாக நம்மளுடைய இஹ்லாஸை பொறுத்து நாம் செய்கிற தர்மங்கள்ல எந்த அளவுக்கு மன தூய்மை இருக்குமோ, இஹ்லாஸ் இருக்குமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மைகளை வாரி கொட்ட தயாராக இருக்கிற தருணம் தான் ரமலானுடைய மாதம். நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியா செய்வோம்ல. கல்யாணத்துக்குன்னா வீட்டுக்கு வந்தா ஒரு ஸ்வீட் அப்படின்னா கல்யாணத்துல ரெண்டு ஸ்வீட், ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும்னு நினைப்போம்ல. நமக்குன்னு ஒரு நல்ல நாள், ஒரு வெட்டிங் டே அப்படின்னா வீட்டுல ஒரு பிரியாணி போடுவாங்கல்ல, அது மாதிரி இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதம். பன்னெண்டு மாசமா அவன் தான் படைச்சான் என்றாலும் கூட அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதம் ரமலான். ஏன்? இதிலே நம்முடைய அபுதியத்தை, நான் அடிமை, நான் உனக்கு கீழ்தான், நீ சொன்னதெல்லாம் செய்வேன் என்கிற அபுதியத்தை வெளிப்படுத்துகிற காலமாக இருப்பதின் காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதமாக பிடித்த அமல்கள் இந்த காலங்கள். இப்படி ஒரு கோர்வையான அமல் வேற எந்த மாசத்திலையும் வர முடியாது. ஈமான் உள்ள ஒரு மனிதன் ஐவேளை தொழுது நோன்பு வச்சு ஜக்காத்தும் கொடுக்கிற, என்ன சொல்ல போனா ஐந்து கடமைகளில், islam த்தினுடைய ஐந்து கடமைகளில் நான்கு கடமைகளை ஒரே நேரத்தில் நிறைவேற்றுகிற ஒரு வாய்ப்பு ரமலானில் நமக்கு கிடைக்குது. மத்த மாசத்துல நோன்பு வச்சா அது இந்த நோன்பு அல்ல, இந்த நோன்புலதான் கடமையான நோன்பு, ரமலானுடைய நோன்பு தான். இந்த நாளும் செய்கிற ஒரே மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் மட்டுமே நமக்கு கிடைக்கும். அதனாலதான் இதுக்கு பல விதமான கூலிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறார். அல்லாஹ் இந்த காலத்தை மூன்று விதமாக நம்மளை பிரிக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றான், இந்த காலத்தில் சும்மா அவ்ரத்னல் கிதாப் அல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸி வமின்ஹும் முக்தஸித் வமின்ஹும் சாபிகும் பில் கைராத்தி பிஇத்னில்லாஹ் ஸாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர். இது நம்ம நம்மள மூணு வகையா அல்லாஹ் பிரிக்கிறான். ஸாலிமுன் லினஃப்ஸி, தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொண்டவன், பாவம் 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 என்று பாவத்திலேயே மூழ்கி போன ஒருவன். இந்த பாவத்திலேயே மூழ்கி போன இந்த மனிதனுக்கு இத்துக்கும் மினன் நார், நரக விடுதலை வேணும். கம்பல்சரி இவன் நரகவாதி. ஏன்னா பாவத்திலேயே மூழ்கி போயிருக்கிறான், அதனால இவனுக்கு இத்துக்கும் மினன் நார் வரும். ஒமினும் முக்தசித், நடுநிலையாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க நல்லதும் செய்வாங்க, சில சில பாவங்களும் இருக்கும். நல்லவங்கன்னு ஒதுக்கிட முடியாது. நல்ல தொழுகை இபாதத்து அதுவும் இருக்கும். அப்புறம் சினிமா, படம், கூத்து, கும்மாளம், வட்டி, அப்படி அதுவும் சேர்ந்து இருக்கும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் கலந்து இருக்கும். இவர்கள் ஒமினும் முக்தசித், இவர்கள் இறைவனுடைய ஆஹ் மகஃபிரத்துக்கு தேவையானவர்கள். அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு வேணும், செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்கணும். இன்னொரு வகையினரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான், வமின்ஹும் சாபிக்கும் பில் கைராத். அவர்கள் நன்மையால் முந்தியவர்கள், நல்லவங்க. அவங்களோட தீமையெல்லாம் பார்க்க முடியாது. என்ன தீமை இருந்தாலும் நன்மையை செஞ்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அந்த தீமை இல்லாம ஆக்கிடுவாங்க. முழுக்க முழுக்க நல்லவங்க, இவங்க சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள். சரி, இந்த நன்மையை வச்சு இவங்க சொர்க்கத்துக்குள்ள போயிட முடியுமா? முடியாது. அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டும். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காட்டியதை போல மனிதர்கள் மூன்று விதம். ஒருவர் சாபிக்கும் பில் கைராத், நலவில் முந்தியவர், அவருக்கு அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத்து தேவைப்படுகிறது. ஒருவர் முக்தசித், நடுநிலையாளர், அவருக்கு அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் தேவைப்படுகிறது. ஒருவர் வாலிமுன் லி நஃப்ஸி, பாவங்களிலேயே மூழ்கி போனவர், அவருக்கு நரக விடுதலை தேவைப்படுகிறது. இந்த மூன்று வகையினருக்கும் உண்டான மாதமாக ரமலானை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலுஹு ரஹ்மத்துன் வ அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிருஹு இத்துக்கும் மினன் நார். ரமலானுடைய முதல் பத்து ரஹ்மத்துக்குரியது, இரண்டாம் பத்து மக்ஃபிரத்துக்குரியது, மூன்றாம் பத்து இத்துக்கும் மினன் நார் என்கிற நரக விடுதலைக்குரியது என்று குர்ஆனுடைய வசனத்தை வைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானையும் சரியாக மூன்றாக பகுத்து தந்திருக்கிறார்கள்.